பன்னிரண்டாயிரம் வருடங்களாக கல்லில் செதுக்கப்பட்ட மனித வரலாறு. அரேபிய பாலைவனத்தின் மறைந்த ரகசியம். சவூதி அரேபியாவின் நெவுட் பாலைவனத்தில் ஆராய்ச்சியாளர்கள் பன்னிரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான பாறைக்கலையைக் கண்டுபிடித்துள்ளனர். ஒட்டகங்கள், காட்டுப்பரிசிகள், ஆடுகள் போன்ற விலங்குகளின் ஓவியங்கள் மூன்று மீட்டர் நீளத்திலும் முப்பத்தொன்பது மீட்டர் உயரமுள்ள பாறைகளிலும் செதுக்கப்பட்டுள்ளன. இந்த கலைப்படைப்புகள் மழைக்கால ஏரிகள் மற்றும் நீர் ஆதாரங்களை அடையாளம் காட்டியதாக கூறப்படுகிறது. இது மனித வரலாற்றை இரண்டாயிரம் ஆண்டுகள் பின்னுக்கு தள்ளுகிறது. செதுக்கப் பயன்படுத்திய கருவிகளும் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளன. உயரமான பாறைகளில் செதுக்கப்பட்ட இந்த கலை வெறும் அலங்காரம் அல்ல. நீர் ஆதாரங்கள், பயணப்பாதைகள், வளங்களுக்கான அணுகல் மற்றும் கலாச்சார அடையாளத்தின் சின்னமாக விளங்குகிறது. மனிதர்கள் கடுமையான பாலைவனத்திலும் திறமையுடன் வாழ்ந்தனர் என்பதற்கான அரிய சான்று இது.